U G T R B mathematics complex analysis videos தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இது வீடியோ பார்ட் நம்பர் நைன். இதில் வந்து காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸில் இருக்கிற பேசிக்ஸ் எல்லாமே எந்தெந்த ஃபார்மேட்டில் அதை எழுதலாம், அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, அல்ஜிப்ரிக் ஆப்ரேஷன்ஸ் எப்படி செய்யலாம், அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, கான்ஜுகேட் எப்படி கண்டுபிடிக்கிறது, கான்ஜுகேட்டோட ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, மாடுலஸ் எப்படி பார்க்குறது, மாடுலஸை வச்சு சர்க்கிளோட ஈக்குவேஷனை எப்படி எழுதலாம், யூனிட் சர்க்கிளோட ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, square root of a complex number formula என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருக்குறோம். இப்போ வந்து போலார் ஃபார்ம், யூலர் ஃபார்ம் எல்லாமே பார்த்துருக்குறோம். போலார் ஃபார்மோட ப்ராப்பர்ட்டிஸும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துருக்குறோம். டிமாய்வர் தேற்றம் பார்த்தோம். டிமாய்வர் தேற்றத்தோட ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம். அதில் ஒரு நாலு ரிசல்ட் மட்டும் பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது nth root of complex number அதுக்கான ஃபார்முலாவும், nth root of unity அதுக்கான ஃபார்முலாவும், nth root of யூனிட்டியை வச்சு கணக்கு எப்படி போடுறது, nth root of formula வச்சு கணக்கு எப்படி போடுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேரடியாக நம்ம ஃபார்முலாக்குள்ளே போயிடலாம். Nth root of a complex number அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஃபார்முலா இருக்குது. Z power one by one one by n equal to r power one by n cos theta plus two k pi divided by n plus i sin theta plus two k pi divided by n. K அப்படின்றது நத்திங் பட் ரியல் நம்பர். ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம என் ரூட் கண்டுபிடிச்சோன்னா என் மைனஸ் ஒன் வரைக்கும் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும் கேவுக்கு. ஸோ இது ஒரு ஃபார்முலா, இதை வந்து மெமரைஸ் பண்ணிக்கணும். Nth root of a complex number, ஒரு கலப்பெண்ணின் என் படிமூலம். நம்ம வந்து ஸ்கொயர் ரூட் பார்த்துருப்போம், க்யூப் ரூட் பார்த்துருப்போம், ஃபோர்த் ரூட் பார்த்துருப்போம். ஸ்கொயர் ரூட் அப்படின்னா இருபடி மூலம்னு சொல்லுவோம். க்யூப் ரூட் அப்படின்னா முப்படி மூலம், ஃபோர்த் ரூட் அப்படின்னா நாற்படி மூலம்னு சொல்லுவோம். அதே மாதிரி nth root அப்படின்னா என் படி மூலம் கண்டுபிடிக்கணும். Z whole power one by n which is equal to r power one by n cos of theta plus two k pi divided by n plus I sin theta plus two k pi divided by n. சரி, ஓகே. நம்மக்கிட்ட இப்போ வந்து இசட் அப்படிங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்குது. இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பருக்கு தான் நாம் ரூட் கண்டுபிடிக்க போகிறோம். சாதாரணமாக இப்போ நாலுக்கு ரூட் கண்டுபிடிக்கிறோம். இப்படி போடுறோம் அப்படின்னா ரூட்டு. சாதாரணமாக இந்த ரூட் சிம்பிள் வந்து ஸ்கொயர் ரூட்டை குறிக்கும், அதாவது இருபடி மூலம்னு அர்த்தம். இங்கே ஸ்கொயர் போட்டால் தான் தெரியணும் அப்படின்னு இல்லை, ஸ்கொயர் போடலைனாலுமே இந்த ரூட் வந்து இருபடி மூலம்னு நம்ம எடுத்துப்போம். So square root of four வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டுன்னு கிடைக்கும். இன்கேஸ் அது வந்து ஒரு க்யூப் ரூட் அப்படின்னா இங்கே மூணுன்னு மென்ஷன் பண்ணிவிடுவோம். க்யூப் ரூட் ஆஃப் எயிட் அப்படின்னு இருக்குது. க்யூப் ரூட் ஆஃப் எயிட்டு ரெண்டு கிடைக்கும். அதே மாதிரி ஃபோர்த் ரூட் ஃபோர்த் ரூட் ஆஃப் சிக்ஸ்டீன் அப்படி பார்க்குறோன்னா அதுவும் வந்து நமக்கு ரெண்டுன்னு கிடைக்கும். இப்போது இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபோர் இருக்குது, இதை இந்த வடிவத்தில் மட்டும்தான் எழுத முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா இன்னொரு வடிவத்தில் எழுதலாம். இந்த ஸ்கொயர் எப்படி மாறும்னா ஒன் பை டூவாக மாறும். எதுக்கு ஒன் பை டூவாக மாறும்னா ஃபோர் பவரில் ஒன் பை டூவாக மாறிடும். ஸ்கொயர்னு போட்டும் நாலு போடலாம், நாலு பவர் ஒன் பை டூன்னு போடலாம். அப்போது அடுக்கில் ஃப்ராக்ஷன் வருது, பின்ன வடிவில் அடுக்கு வருது. இப்படி போட்டாலும் ஸ்கொயர் ரூட்டு தான், இருபடி மூலம் தான். இப்படி போட்டாலும் ஸ்கொயர் ரூட்டு தான், இருபடி மூலம் தான். கியூப் ரூட் ஆஃப் எயிட் இருக்குன்னா அதை எப்படி எழுதலாம்? எயிட் பவர் ஒன் பை த்ரீன்னு எழுதலாம். எட்டின் முப்படி மூலம். அதே மாதிரி இதை எப்படி எழுதலாம்? பதினாறு பவர் ஒன் பை ஃபோர், பதினாறின் நாற்படி மூலம். அதே மாதிரி இசட் என்ற காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்குன்னா இசட்டின் என் படி மூலம் அப்படின்னா nth root of இசட்னு எழுதுவோம். அப்போ அதை எப்படி எழுதலாம்? இசட்டின் Z power one by n, இசட்டின் என் படி மூலம்னு எழுதுவோம். இதுதான் இந்த பக்கம் வச்சுருக்கிறோம். Z power one by n, இசட்டின் என் படி மூலம், அதாவது nth root of a complex number. Complex number தான் இசட்டு. இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரை நம்ம ரெக்டாங்கிள் ஃபார்மில் எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு எழுதுவோம். ஆனால் nth root கண்டுபிடிக்கும் பொழுது காம்ப்ளெக்ஸ் நம்பரை போலார் ஃபார்மில் எழுதணும். போலார் ஃபார்ம் என்ன? R into cos theta plus i sine theta, இந்த ஃபார்மேட்டில் தான் எழுதணும். அப்போ இதை மாதிரி எழுதின பிறகு ஹோல் பவர் என்ன போடுவோம்? ஒன் பை என் போடுவோம். இசட் அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பருக்கு என் ரூட் எடுக்கிறத பார்த்துட்ருக்கோம். Z power one by n, இசட்டை வந்து போலார் வடிவத்தில் எழுதணும். R into cos theta plus i sine தீட்டான்னு எழுதிட்டு ஹோல் பவர் இந்த ஒன் பை என்னை இங்கே போடுவோம். இப்போ நாம் ஒரு முக்கியமான தேற்றத்தை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். It is nothing but De Moivre தேற்றம். டிமாய்வர் தேற்றத்தின்படி இந்த பவரில் இருக்க ஒன் பை ஒன் இங்கே தீட்டாவோட மல்டிப்ளிகேஷனாக வந்துடும். அப்போது Z power one by n which is equal to first ஆருக்கு பவரில் வரும், R power one by n cos theta into one by n அப்படின்றது பை என்னாக போட்டுப்போம், plus i sine theta into one by என்னா தீட்டா பை என்னன்னு போட்டுப்போம். இப்போ இங்கே நமக்கு பவரில் வேலை இல்லை, ஏன்னா டிமாய்வர் தேற்றத்தின்படி பவரில் இருந்த அடுக்கு வந்து உள்ளே மல்டிபிள் பண்ணி எழுதிட்டோம்.
பொதுவாகவே நம்ம ரூட் கண்டுபிடிக்கும் பொழுது கொடுத்துக்க கொடுக்கப்பட்டிருக்கிற ஆங்கிளோட டூ கே பையை ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நாம் வந்து ஒரு மூலம் இரண்டு மூலம் கண்டுபிடிக்கல, nth roots கண்டுபிடிக்கிறோம். எத்தனை வரும்னு நமக்கு தெரியாது. ஒரு ஒரு ஆங்கிளுக்கும் ஒரு ஒரு ரூட் கிடைக்கும். ஸோ டூ கே பை அப்படின்றத நாம் வந்து கொடுத்துருக்கிற தீட்டாவோட என்ன செய்யணும், ஆட் பண்ணிக்கணும். திடீர்னு இந்த மாதிரி ஒன்று ஆட் பண்ணுறோமே, வேல்யூ மாறுமா அப்படின்னு பார்த்தோன்னா டூ கே பை தீட்டாவோட ஆட் பண்ணுறதால மதிப்பு மாறவே மாறாது. மாறா நமக்கு கணக்கீடு செய்யறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். Nth roots நம்ம அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ தீட்டாவோட என்ன செய்ய போகிறோம், டூ கே பையை ஆட் பண்ண போகிறோம். Which is equal to r power one by n cos theta plus two k pi divided by n plus I sin theta plus two k pi divided by n. எதுக்கு? இசட்டின் n படி மூலம், காம்ப்ளெக்ஸ் நம்பரோட nth route. இந்த ஃபார்முலாவை வச்சு தான் நாம் கணக்கு செய்ய போகிறோம். இந்த ஃபார்முலா கொண்டு வரத்துக்கே நாம் என்ன செஞ்சோம், ஃபஸ்ட்டு போலார் வடிவத்தில் எழுதணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அதுதான். செகண்ட் ஸ்டெப்பு நாம் என்ன செஞ்சிடணும்னா டூ கே பையை ஆட் பண்ணிடணும். நான் வந்து இந்த இடத்துல தான் செஞ்சேன். செகண்ட் ஸ்டெப்லேயே டூ கே பையை என்ன செஞ்சிடணும், தீட்டாவோட ஆட் பண்ணிடணும். மூணாவதாக தான் டிமாய்வர் தேற்றத்தை பயன்படுத்தி அடுக்கில் இருக்கிறத உள்ளே கொண்டு வரணும். அதன் பிறகு நம்ம ஆங்கிள் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி அளவீடுகள் போட்டு நம்ம ரூட்ஸை என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். சரி, இதை பற்றி எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஒரு கொஷின் கொடுத்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்குது, one minus one minus i root three whole power one by three அப்படின்றதன் கீழ்கண்டவற்றுள் எது இதன் மூலம்? Which of the following is the root of this equation one minus i root three whole power one by three அப்படின்னு கேட்டு இந்த ரூட்டை வந்து ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுக்கும்போது ஆங்கிள் மாற்றி கொடுத்துருப்பாங்க. Pi by two, pi by six, five pi by சிக்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ்ஸை மைனஸ் ஆக்கி கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே இன்டர்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்போ நாம் இதை ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் among the four which is the right root அப்படின்னு நாம் கண்டுபிடிக்க முடியும். கொடுத்துருக்க நாலில் எது கரெக்டான மூலம் அப்படின்னு நாம் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு இந்த மெத்தட்ஸ் நமக்கு நிச்சயமாக தேவைப்படும். ஃபஸ்ட்டு போலார் ஃபார்மேட்டில் எழுதணும். அடுத்தது தீட்டாவோட டூ கே பை ஆட் பண்ணணும். அடுத்தது டிமாய்வர் தேற்றத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதன் பிறகு எப்படி போடுறது என்னன்ட்டு ஒரு மாடல் சம்மில் நம்ம செஞ்சு பார்ப்போம். Root three plus i whole power one by த்ரீயின் மூலம் எது?
Which of these a root of root three plus i whole power one by three அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ root three plus i whole power one by three அப்படின்றது முப்படி மூலம், மூன்றாம் படி மூலம் அல்லது முப்படி மூலம் அல்லது கியூப் ரூட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது z equal to root three plus i அப்படின்ற ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட மூன்றாம் படி மூலத்தில் ஏதோ ஒரு மூலம் தான் இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க, ஒரு ரூட். சரி, இப்போ மூன்றாம் படி மூலம் அப்படின்னா அதுக்கு எத்தனை ஆன்சர் இருக்கும்? மூணு ஆன்சர் இருக்கும். மூன்று மூலங்கள், த்ரீ ரூட்ஸ் இருக்கும். நான்காம் படி மூலம் அப்படின்னா நாலு ஆன்சர் இருக்கும். ஐந்தாம் படி மூலம் அப்படின்னா ஐந்து ஆன்சர் இருக்கும். அதை மாதிரி இரண்டாம் படி மூலம் அப்படின்னா இரண்டு ஆன்சர் இருக்கும். ஓகேவா? இப்போ மூன்றாம் படி மூலம் அப்படின்றதால இதுக்கு எத்தனை ஆன்சர் வரும்? மூன்று ஆன்சர் வரும். மூன்று ரூட்டு கண்டுபிடிக்கலாம், மூன்று மூலங்கள் கிடைக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற ஃபார்முலா வந்து z whole power one by n which is equal to r power one by n cos theta plus two k pi divided by n plus i sin theta plus two k pi divided by n bracket. நேரடியாக நம்ம வந்து nth root of a complex number அதோடைய ஃபார்முலாவை இங்கே எழுதிட்டோம். இப்போது ஆர் வந்து என்னன்னு நமக்கு தெரியாது. என் வர இடத்துலலாம் நம்ம என்ன செய்யலாம்? த்ரீ போட்டுடலாம். என் வர இடத்துல த்ரீ போடலாம். ஆனால் ஆர் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது, தீட்டா என்னன்னு தெரியாது. ஸோ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? முன்னாடி சொன்ன ஸ்டெப்ஸ் மாதிரி போலார் வடிவத்தில் ஃபஸ்ட்டு எழுதணும். நாலு ஆப்ஷனில் ஒன்று தான் கண்டுபிடிக்க போகிறோம். இருந்தாலும் அதை ஒர்க் அவுட் பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும். ஒர்க் அவுட் பண்ணணும், ஆஸ் பர் ரூல் வந்து ஒர்க் அவுட் பண்ணால் தான் நம்ம செய்ய முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போலார் வடிவத்தில் எழுதணும். இசட் அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பரை போலார் வடிவத்தில் எழுதணும். R cos theta plus i sine theta, இதுதான் வந்து அதுக்கான போலார் வடிவம். இதில் ஆர் என்ன நாம் கண்டுபிடிக்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்க complex number root three plus i, r r is nothing but modulus z. இசட்டுக்கு modulus எடுத்தோம்னா root of three root three squared plus one squared. Root த்ரீயை ஸ்கொயர்ட் பண்ணால் த்ரீ, ஒன்னை ஸ்கொயர்ட் பண்ணால் ஒன். அப்போது three plus one four, square root of four which is equal to two. இப்போது ஆறுன்றது நமக்கு என்ன? ரெண்டுன்னு கிடைக்கிது. ஸோ நமக்கு ரெண்டு கிடச்சிச்சு. அப்போது தீட்டா என்னன்னு கண்டுபிடிக்கணும். கொடுத்துருக்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பரை ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ரூட் த்ரீ ரியல் பார்ட்டு ப்ளஸில் இருக்குது, ப்ளஸ் ஐ இமேஜினரி பார்ட்டும் ப்ளஸில் இருக்குது. ஸோ நம்ம வந்து கிராஃப் எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டு இதுவும் ப்ளஸில் இருக்குது, இதுவும் ப்ளஸில் இருக்குது. அதாவது ரியல் பார்ட்டும் ப்ளஸ் இமேஜினரி பார்ட்டும் ப்ளஸ். அப்போது இந்த நம்பர் எங்கே இருக்குன்னா ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் வரும். ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் வந்து அது ஆல்ஃபா, செகண்ட் குவாட்ரண்ட்டில் வந்தால் பை மைனஸ் ஆல்ஃபா.
தேர்டு குவாட்ரண்ட்டில் வந்தால் ஆல்ஃபா மைனஸ் பை, ஃபோர்த்து குவாட்ரண்ட்டில் வந்தால் மைனஸ் ஆல்ஃபா. ஸோ நமக்கு கொடுத்துருக்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பர் படி ரியல் பார்ட் இமேஜினரி பார்ட் ரெண்டுமே ப்ளஸ்ன்றதால அது ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் வரும். அப்போது ஆல்ஃபா தான் இதோட வேல்யூ. எதோட வேல்யூ? இந்த தீட்டாவோட வேல்யூ ஆல்ஃபா. சரி, அந்த ஆல்ஃபான்னு ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அந்த ஆல்ஃபாவை எப்படி கண்டுபிடிக்கிறது? Tan alpha which is equal to y by x அப்படின்னு ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்துட்டோம். ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறது எல்லாமே காம்ப்ளெக்ஸ் முடிக்கிற வரைக்கும் ஒரு ஒரு இடத்துல நமக்கு தேவைப்படும். Tan alpha equal to y by x. இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரில் ஒய் என்ன? ஒன்று. இப்போ இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பர் எப்படி எழுதுவோம்? எக்ஸ் ப்ளஸ் ஐ ஒய்னு எழுதுவோம் இல்லையா? ஒய் என்ன? ஒன்று. எக்ஸ் என்ன? Root three. இப்போ ஒய் வர இடத்துல ஒன்று போடுவோம், எக்ஸ் வர இடத்துல என்ன போடுவோம்? ரூட் த்ரீ போடுவோம். இப்போ tan alpha equal to one by root three. டேனோட எந்த வேல்யூக்கு ஒன் பை ரூட் த்ரீ வரும்? டேனோட தேர்ட்டி டிகிரி தான் ஒன் பை ரூட் த்ரீ. அப்போது ஆல்ஃபான்றது என்ன? தேர்ட்டி டிகிரி. இதுதான் எதுக்கு சமம்? தீட்டாவுக்கு சமம். அப்போ இங்கே போடுறதுக்கு ஆரும் நாம் கண்டுபிடிச்சிட்டோம், தீட்டாவும் நாம் என்ன செஞ்சிட்டோம்? கண்டுபிடிச்சிட்டோம். தேர்ட்டி டிகிரின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த தேர்ட்டி டிகிரி நம்ம எப்படி எழுதுவோம்? பை பை சிக்ஸ்ன்னு எழுதுவோம். ஸோ தீட்டா வேல்யூ நமக்கு தெரிஞ்சிடுச்சு. போலார் ஃபார்மில் எழுதிட்டோம். போலார் ஃபார்மில் எழுதும் போதே நமக்கு ஆர் என்ன தீட்டா என்னன்னு தெரியணும். அதையும் நாம் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது இந்த ஆர் இந்த தீட்டாவை பயன்படுத்தி இந்த போலார் படி போலார் ஃபார்மில் இதை எழுத போகிறோம். இந்த ஆர் வேல்யூ தீட்டா வேல்யூவை இதில் எப்படி சப்ஸ்டியூட் பண்ணுறதுன்னு பாருங்கள். Z whole power one by three which is equal to r வந்து ரெண்டு, காஸ் தீட்டா வந்து pi by six plus i sine pi by six whole power one by three. Polar வடிவத்தில் இப்போ என்ன செஞ்சிட்டோம்? எழுதிட்டோம். அடுத்தது என்ன செய்யணும்? டூ கே பை ஆட் பண்ணணும். Two cos pi plus two k pi sorry pi by six plus two k pi plus i sine pi by six plus two k pi whole power one by three. Two cos pi by six plus two k pi plus i sine pi by six plus two k pi whole power One by three. மூணாவது ஸ்டெப்பு டிமாய்வர் தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். பவரில் இருக்க ஒன் பை த்ரீயை உள்ளே கொண்டு வர போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சின்ன சிம்பிளிஃபிகேஷன் நமக்கு இருக்குது. என்னன்னு பார்த்தோன்னா டூ கே பை அப்படின்றது ஹோல் நம்பராக இருக்குது, பை பை சிக்ஸ் அப்படின்றது ஃப்ராக்ஷனாக இருக்குது. அப்போ இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. அதாவது pi by six plus two k pi அப்படின்னு இருக்குல்ல, இங்கே டினாமினேட்டரில் என்ன இருக்கிறது அர்த்தம்? ஒன்று இருக்குது. அப்போது இது ரெண்டுத்துக்கும் நாம் எல்சிஎம் எடுக்க போகிறோம். சிக்ஸு தான் எல்சிஎம். இங்கே சிக்ஸ் இருக்குது, இந்த பையை அப்படியே போட்டுக்கிறோம். ப்ளஸ் இங்கே ஒன்று தான் இருக்குது, இதை ஆறால் பெருக்குவோம், அதனால் இதையும் ஆறால் பெருக்குவோம். ஓரார் ஆறு, டூ கே பை இன்ட்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு கே பை அப்படின்னு இது வந்து சிம்பிளிஃபை ஆகும். அடுத்த ஸ்டெப்பில் இதை போட போகிறோம். So two of cos pi plus twelve k pi divided by six plus i sine pi plus twelve k pi divided by six bracket whole bracket one by three. இப்போ டிமாய்வர் தேற்றம் ஒன் பை த்ரீ வரப்போது. ஒன் பை த்ரீ ஃபஸ்ட்டு டூவுக்கு பவரில் வருது, two power one by three கொண்டு வந்துட்டோம். அடுத்தது cos pi plus twelve k pi divided by ஆறு இன்ட்டு மூணு வரும், ஆறு மூணு பதினெட்டு plus i sine pi plus twelve k pi divided by ஆறு மூணு பதினெட்டு. இப்போது ஒன் பை த்ரீ உள்ளே கொண்டு வந்தாச்சு. அவ்வளோதான் நமக்கு கிடச்சிருக்கிற result, z equal to one by three. இவ்வளோ பெரிய ஆன்சர் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு கணக்கு ஆரம்பிக்கும் பொழுது க்யூப் ரூட்டு கண்டுபிடிச்சா மொத்தம் மூணு ஆன்சர் வரும்னு தானே பேசிக்கிட்டோம். இங்கே நமக்கு ஒன்றோட நிற்கிது அப்படின்னும் பொழுது தான் இங்கே வந்து நம்ம கேவை பார்க்கணும். கேவுக்கு வேல்யூ என்ன எடுக்கணும்னா ஜீரோலேருந்து எடுக்கணும். ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு and so on up to இதுக்கு ஒரு லிமிட்டே இல்லையா, எடுத்துகிட்டே இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோன்னா எடுக்கக்கூடாது. என் என்ன நமக்கு த்ரீ பவர், ம் என்த் ரூட்னா தேர்ட் ரூட்டு, கியூபிக் ரூட்டு. அப்போ என் மைனஸ் ஒன் வரைக்கும் தான் எடுக்கணும். இதான் கேவை எடுக்க வேண்டிய மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், கேவுக்கு எப்படி வேல்யூ போட போகிறோம், ஜீரோ போடுவோம், ஒன் போடுவோம். அடுத்தது என் மைனஸ் ஒன். நமக்கு வந்து nth ரூட்னா இங்கே என்ன ரூட்டு, கியூபிக் ரூட்டு தானே. அப்போ three minus one, three minus ஒன்னா என்ன வரும், டூ வரும். அப்போ டூ, டூவோட முடிச்சுக்கணும், அதை தாண்டி போகக்கூடாது. நம்ம என்ன ரூட் எடுக்கிறோமோ, முப்படி மூலம் எடுத்தோம்னா மூணுக்கு முன்னாடி நம்பரோட முடிச்சுக்கணும். நாற்படி மூலம் எடுத்தோம்னா நாலுக்கு முன்னாடி நம்பரோட முடிச்சிடணும். அதான் என் மைனஸ் ஒன். இப்போ டூவோட முடிச்சிடுறோம், கே வேல்யூ டூவோட முடிச்சிருவோம்.
அப்போது கே வர இடத்துல ஃபஸ்ட்டு ஜீரோ போட போகிறோம், அடுத்து கே வர இடத்துல ஒன் போட போகிறோம், அடுத்து கே வர இடத்துல டூ போட போகிறோம். நம்ம கே வேல்யூவே மூணு தான் எடுத்திருக்கோம். அப்போ நமக்கு ரூட்ஸும் வந்து மூணு கிடச்சிரும். Z whole power one by three which is equal to two power one by three into, இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா கே ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுக்கிறோம். Cos pi plus twelve k pi, கேவில் zero போட்டோன்னா இந்த டேர்ம் அப்படியே என்ன ஆகிடும்? ஜீரோ ஆகிடும். Divided by six sorry eighteen plus i sine pi plus twelve k pi, கேவுக்கு பதிலாக ஜீரோ போட்டோன்னா இந்த டேர்ம் அப்படியே ஜீரோ ஆகிடும். ஜீரோ பை எயிட்டீன். இது எப்படி எழுதலாம்? Two power one by three cos pi by eighteen plus i sine pi by eighteen அப்படின்னு எழுதலாம். இது ஒரு ரூட். அடுத்தது கே ஈக்குவல் டு ஒன்றுன்னு எடுத்துக்கிறோம். Two power one by three cos pi plus கேவுக்கு பதிலாக ஒன்று போட்டோன்னா பன்னெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு பை, அப்போ பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு, பன்னெண்டு pi divided by eighteen plus i sine pi plus twelve pi divided by eighteen. இதை சிம்பிளிஃபை பண்ணோன்னா two power one by three cos twelve pi plus pi thirteen pi divided by eighteen plus i sine thirteen pi divided by eighteen. So இது ரெண்டாவது ரூட். மூணாவது கேவுக்கு என்ன வேல்யூ எடுக்க போகிறோம்? ரெண்டுன்னு எடுக்க போகிறோம். Two power one by three cos pi plus, இந்த இடத்துல ரெண்டு போடுறோம், கேவுக்கு பதிலாக ரெண்டு போட்டோம்னா பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பை வரும். இங்கே ஒரு பை, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சு பை, அதை அப்படியே நேரடியாக போட்டுடலாம். இருபத்தஞ்சு pi divided by eighteen plus i sine இருபத்தஞ்சு பை டிவைடட் பை எயிட்டீன். இது மூணாவது ரூட். ஸோ மூன்றாம் படி மூலம் கண்டுபிடிச்சோன்னா மூணு ரூட் இருக்கும்னு சொன்னோம், மூணு ஆன்சர் கிடச்சிச்சு. இப்போ அவங்க கேட்டிருக்கிற கொஷினில் இது மூணில் எந்த ரூட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். பை பை எயிட்டீன் இருக்குது, thirteen pi by eighteen, twenty five pi by eighteen. இதில் எது வந்து வந்திருக்குன்னு பார்ப்போம். பை பை எயிட்டீன் இந்த ரூட் தான் கொஷினில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து என்னென்னா ஆப்ஷன் சி, ஆப்ஷன் பி.
அப்போ இந்த ஆன்சர் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கவே இவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் பண்ணால் தான் என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். இப்போ இது சார்ந்த சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். Root of five plus i அப்படின்னு இருக்குது. இதுக்கு வந்து கியூபிக் ரூட்டு கேட்குறாங்க. அப்போ ஆன்சர் எத்தனை வரும்? மூணு வரும். கே வேல்யூ எது வரைக்கும் எடுப்போம்? ஜீரோ, ஒன்று, ரெண்டு வரைக்கும் எடுப்போம். அதுவே root five plus i whole power one by four, அதாவது ஃபோர்த் ரூட்டு கேட்குறாங்க. அப்போது ஆன்சர் எத்தனை வரும்? நாலு ஆன்சர் வரும். கே வேல்யூ என்ன எடுப்போம்? ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு. ஃபோர்த் ரூட்னா ஃபோர் எடுத்துக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஃபோர் எடுத்துக்கிட்டோம். ஆன்சர் வந்து ஃபோர் ரூட்ஸ் வந்துடும். In case root five plus i whole power ஐந்தாம் படி மூலம் கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து அஞ்சு வரும். கே வேல்யூ என்ன செய்வோம்? ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு வரைக்கும் எடுத்துப்போம். இது நாமளாக அசியூம் பண்ணிக்கிறது இல்லை. இது வந்து என். இப்போ நம்ம வந்து nth ரூட்டுன்றதால ஒன் பை என்னு எழுதுவோம் இல்லையா? அப்போ ஒன் பை த்ரீ. என்னன்னா என்ன? த்ரீ. அப்போ கே வேல்யூ என்ன செய்யணும்? என் மைனஸ் ஒன்று வரைக்கும் எடுக்கணும். அப்போ த்ரீ மைனஸ் ஒன் டூ வரைக்கும் எடுக்கணும். இங்கே என்னோட வேல்யூ என்ன? ஃபோர். அப்போ கே வேல்யூ என்ன செய்யணும்? என் மைனஸ் ஒன்று வரைக்கும் எடுக்கணும். என் என்ன? Four. Four minus one three. இங்கே என் வேல்யூ என்ன? ஃபைவ். அப்போது என் மைனஸ் ஒன் வரைக்கும் கே வேல்யூ எடுக்கணும். அப்போ ஃபைவ் மைனஸ் ஒன் என்ன? ஃபோர். ஃபோர் வரைக்கும் வேல்யூ எடுக்கணும். இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். எத்தனை ஆன்சர் வரும் அப்படின்றத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். தொடர்ந்து இந்த nth root of a complex number கண்டுபிடிக்கும் பொழுது அடுத்தடுத்து இன்னும் ஒரு மூணு நாலு கணக்குகள் செய்யும் பொழுது ரொம்ப கிளியராக நமக்கு புரிஞ்சிடும். அந்த செய்யக்கூடிய கணக்குகளும் முன்னாடி எக்ஸாமில் கேட்டதாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கணக்குகள் எடுத்துகிட்டு அது ஒரு தனி வீடியோவாக ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் கொஷின்ஸாக போட்டு நான் ஒரு தனி வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது இதை டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னும் கிளியராக நமக்கு புரியும். அடுத்த வீடியோவில் nth root of யூனிட்டியும் அதோட ப்ராப்பர்ட்டிஸும் பார்க்கலாம். Thank you.